வணக்கம் வணக்கம் வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்? வார பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டில் வார பலன்கள் 11/8/2025 முதல் 17/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி ஆடியின் இறுதி வாரம், ஆடி மாதத்தின் இறுதி வாரம், ஆடி 26 முதல் ஆவணி 1 வரை. அப்ப ஒரு அதிரடி அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்ப எல்லா ராசிகளுக்குமே இந்த வார பலன்கள், தெய்வீக வரம் தரும் வாரப்பலன்களை நம்ம பார்ப்போம். வாரப்பலன்கள் விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய வாரப்பலன்கள் உங்களுக்காக. ஆக ஆடி மாதத்தின் இறுதி வாரமாக இந்த 11/8/2025 முதல் 17/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள் ஆவணி தொடங்க போகின்றது. இதற்குரிய தமிழ் தேதி ஆடி 26 முதல் ஆவணி 1 வரை. விருச்சிக ராசியை பொறுத்தளவு நல்ல கவனிங்க விருச்சிக ராசி நேயர்களே, பொதுவாக வாழ்க்கையில எத்தனையோ விதமான குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார ஏமாற்றங்கள், இத்தனை எத்தனையோ விதம் பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல யோகங்களை பெறக்கூடிய காலங்கள் உங்கள் கண் முன்னே தெரிய போகிறது. அது நடக்கப் போகிறது. விருச்சிக ராசிக்கு முதலில் 8ஆம் இடமான பணபரஸ்தானத்தில் தனாதிபதியை பணபரஸ்தானத்தில், அதாவது ஒரு பணபரஸ்தானம் இன்னொரு பணபரஸ்தானத்தில் இருக்குது. பணபரஸ்தானம் அப்படின்னா 2 2 5 8 11, 2 5 8 11, இது பணபரஸ்தானம். ஆக இந்த இரண்டாம் இடத்துக்குரிய பணபரஸ்தானத்துக்குரிய குரு பகவான் அவரே தனகாரகனாகி இன்னொரு பணபரஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்து ரெண்டாம் இடத்தை நிச்சய வருமானங்கள் கொட்டி கொடுக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கும், நல்ல வியாபாரத்தில் வருமானத்தை கொடுக்கும், ஒரு கூட்டு அமைப்புல வெற்றியை கொடுக்கும், ஒரு கூட்டு தொழில் செய்தால் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு எல்லாரும் சேர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு உழைப்பு. ஒரு தொழில் நீங்கள் உருவாக்குறீங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேர் 100 பேர் அந்த தொழிலில் உங்கள் கூட வேலை பார்த்தோன்னா அவங்களால நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். ஒரு 7 பேர் வச்சாலும், ஒரு 8 பேர் வச்சு தொழில் பண்ணலாம், ஒரு 2000 பேர் வச்சு தொழில் பண்ணலாம், ஒரு 1000 பேர் வச்சு தொழில் பண்ணலாம். அந்த அளவுக்கு, அதாவது விருச்சக லக்னமாக இருந்தாலும் விருச்சக ராசியாக இருந்தாலும் தலைமை வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. கும்பத்தில் சனி ராகு இருக்கும் பொழுது எத்தனை வம்புகள் வந்தாலும், வம்பு வழக்குகள் வந்தாலும் நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை. கும்பத்தில் ராகு சனி இருக்கும் பொழுது கண்டிப்பா வாழ்க்கையில் உயர்வு ஏற்பட்டே ஆகும். அதே போல விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானமா சரராசியில் சூரியன் புதனும் இருக்கும் பொழுது உங்கள் தரத்தில் உயர்ந்து இருக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும். தரமான வாழ்க்கை, தரமான பதவி, தரமான செல்வம், மக்கள் மத்தியில் பேரும் புகழும் இருக்கக்கூடிய உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் பாக்கியஸ்தானம். சரத்தில் கிரகம் இருந்தால் தரத்தில் உயர்ந்திருப்பீர்கள். சரராசி என்பது கடகராசி. ஆக உங்களுக்கு அங்க ஒரு புதிய பதவியை, விருச்சிக ராசிக்கு ஒரு புதிய பொறுப்புகள், புதிய தொழில், ஒரு புதிய தொழில் உருவாக்குவது, ஒரு புதிய பதவி கிடைப்பது, ஒரு பயணம், இடமாற்றம், பயணத்தின் மூலம் மிகப்பெரிய யோகத்தை அனுபவிப்பது. விருச்சிக ராசிக்காக இடமாற்றத்தின் மூலமும் ஒரு ரொம்ப தூரத்தில் ஒரு சொத்துக்களை விற்று, இடத்தை விற்று லாபம் பெறுவது, அந்த யோகம் இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இடமாற்றம் என்பது நிச்சயமாக எங்கேயோ இடத்துல தொழில் வச்சு இடத்த வாங்கி வைக்கலாம். எத்தனையோ கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர் தாண்டி. ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகுவால் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் அங்கே வாங்கி நல்ல யோகங்கள் அடையலாம். சொந்த மண்ணில் வீடு இடம் வாசல் நம்மள யோகம் இல்லைன்னா வெளியூர்ல வெளி மாநிலங்கள்ல போய் அங்கே உங்க சொத்துக்களை வாங்கலாம். அது உங்களுக்கு யோகமா இருக்கும். அது நல்ல ஒரு செல்வத்தை கொடுக்கும், மதிப்பு மரியாதையை கொடுக்கும். அடுத்து விருச்சிக ராசிக்கு அந்த 10ஆம் இடத்தில் கேது. கேது வந்து வெளிநாட்டு உறவு, வெளிநாட்டு தொழில் என்று சொல்லக்கூடிய வேற இன ஜாதி மக்களோடு தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலை. விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய்.
ஆறாம் அதிபதி உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் அதிபதி 11ஆம் இடத்தில் தொழில்களால், பதவிகளால், ஒரு ஆணையிடும் அதிகாரத்தால், ஒரு பதவி யோகத்தால் சிறந்த நிலைக்கு வருவது. அதே நேரத்தில் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு, பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு. கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், ஒரு தொழிலாளர்களுடைய தொழில், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பயணம் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய யோகம். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப ஆறாம் இடம் என்பது ஒரு உத்தியோகத்தின் மதிப்பை சொல்லும். கடன் ஆயிருவேனா, கடனாகி ஏதோ துன்பப்பட்டுருவோம்னா கடன் அடைக்காம போயிருமா, அடைக்க முடியாம போயிருமா? கடன் வாங்குவதாலும் நன்மைகள் பெறலாம். கடனை பற்றி தொழிலை பெருக்கலாம். கடன் வாங்குவதால் யோகம் அதிகப்படும், அந்த கடனும் அடைபடும். லோன் வாங்கக்கூடிய காலம் உண்டு. வருமானங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம் உண்டு. ஆறாம் அதிபதி 11. ஆக தொழிலாளர்கள் வச்சு வேலை பார்க்கக்கூடிய லாபத்தை பெறலாம், முன்னேற்றம் அடையலாம், தொழில் நிறுவனம் மேலும் மேலும் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? சரி, இப்போ அதாவது எந்தவித நோய் நொடிகள் இருந்தாலும் அது தீரக்கூடிய யோகமும் ஏற்படும். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் உட்கார ஆறாம் அதிபதி 11ஆம் இடத்துல தான் நோய் நொடிகள் இல்லாமையும் நம்ம தைரியத்தோடு செயல்படலாம், சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டாகணும். ஏதாவது டாக்குமெண்ட்டில் லோன் வாங்குறதுக்கு அதுக்கான காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. கடன் பட்டு தொழில் செய்யலாம். வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கு. சரிங்க, அதாவது விருச்சிக ராசிக்கு இந்த வாரத்தினுடைய இறுதி பலன்கள். உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட தலையெழுத்த பிரம்ம எழுதியிருக்கார். ஆக அதுக்குரிய தசாபுத்திகள் ஒன்று நடக்கும். ஆக உங்கள் ஜாதகத்தில் தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளும் இங்கே நான் சொல்லக்கூடிய கோச்சார பலன்களுக்கும் ஒன்றுக்கொன்றும் சம்பந்தம் ஏற்பட்டால் தான் உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போது சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் சரி ஆகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.
ஒரு நல்ல டயத்தை ஒதுக்கி, உங்களுக்குன்னு ஒரு நல்ல நேரம் ஒதுக்கி, ஒரு டைம் ஒதுக்கி திருப்தியாக தெளிவாக உங்கள் எதிர்கால பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், வியாபாரங்கள், உத்தியோகங்கள், பிள்ளையுடைய திருமணங்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், கொடுத்த பணம் ஏமாற்றம், இது எதுவாக இருந்தாலும் அதை தெளிவான முறையில் தெரிஞ்சுக்கலாம். நல்லா திருப்தியாக இருந்துச்சுங்க. அதை பலன் சொல்லும்போது நீங்கள் அனுப்பின காப்பியை என்கிட்ட ஒன்று இருக்கும், உங்கள் முன்னாடி ஒன்று வச்சுக்கணும். ஒவ்வொரு விளக்கமாக தொட்டு தொட்டு விளக்கம் கொடுப்பேன். இப்படி ஒரு விளக்கம் எங்கேயுமே கேட்டதில்லைன்னு சொல்லணும். சரிங்களா? ஏன்டா அந்த ஆளை பார்த்தோம் அப்படின்னு வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவம். ஆக பிரம்மனுடைய தலையெழுத்தை சரியாக கணிச்சு சரியாக சொன்னால் சரியாக நடக்கும். ஜோதிட சாஸ்திரம், இறைவனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகிறது. சரிங்க, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை பிரம்மனால் உருவாக்கப்பட்ட, சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர ஒரு ஜோதிடர், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.